அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை நோக்கி ஒரு பெரு நெடும்பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தம் செயலில் வந்திருக்கிறது. அதனுடைய முன்பின் விளைவுகள் இவையெல்லாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கவும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவும் தேவையற்றதல்ல, இதுவும் முக்கியமானது. இதற்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே இதில் மானிட்டைசேஷன் கிடையாது, ஆனால் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு உற்சாகம். ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ஈரான் மொத்தமாக போர் நிறுத்தம் செயலில் வருகிறது 25ஆம் தேதி. இன்னும் 4 பேரை போராளிகள் விடுவார்கள். 127 பேரை இஸ்ரேல் வெளியிட வேண்டும் என்று போர் ஒப்பந்தம். அதுக்கு ஹமாஸ் நாங்கள் தயார் என்று சொல்லியிருக்கிறது. இதர போராளிகள் குழுக்களும் நாங்கள் தயார் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தால ஈரான் மீது தாக்குதல் 5 நாளில் நடக்கணும், 6 நாள் நடக்கணுங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். ஏன்னா பைடனும் ட்ரம்ப்பும் பதவியேற்பதற்கு முன்னால் நாங்கள் ஈரானை தாக்குவோம் என சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் நேற்று பேசிய பைடன் வந்து, நான் இனிமேல் பீஸ் மேக்கர், நான் இனி அமைதியை உலகத்தில் உருவாக்கக்கூடிய ஆளாக மாறி இருக்கிறேன், என்னுடைய பழைய சட்டையெல்லாம் நான் கலத்தி போட்டு விட்டேன் என்பதை போல பேசியிருக்கிறார். என்ன செய்வார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஈரான் வந்து, ஈரானை பற்றி எழுதும்போது என்ன சொல்கிறார்கள்? Away from fear of attack and nearer to nuclear energy. இந்த நாடுகள்லாம் தாக்குங்கிற அச்சத்திலிருந்து அது அகன்று விட்டது. அது இப்பொழுது மிக பக்கத்தில் நெருக்கத்தில் வந்திருக்கிறது. ரஷ்யாவோடு போட்ட ஒப்பந்தத்தின் மூலம் அது தன்னுடைய அணுசக்திகளை நன்றாக பயன்படுத்தும். அணு ஆயுதங்களை அது இனி மேம்படுத்துமா என்ன என்பது இப்பொழுது அதற்கு தேவையில்லை என்பதுதான் கணிப்பு. ஆனால் அது இஸ்ரேலுடைய சதிகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அதற்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஜெருசலம் நோக்கி என்ற மார்ச்சை மீண்டும் நினைவுறுத்தி இருக்கிறார்கள் ஈரான். ஜெருசலத்தை மீட்கின்ற வரைக்கும் நமது யுத்தம் நடக்கும், நமது முயற்சிகள் தொடரும், அதில் அடுத்த இலக்கு சிரியா என்று சொல்லியிருக்கிறார்கள். சிரியாவில் ஈரானுடைய காம்ப்ரிஹென்சிவ் பிளான் எல்லாம் அனைத்தும் தழுவிய ஒரு திட்டம் என்று சொல்லுகிறார்கள். அந்த திட்டத்தில் ஒரு முக்கிய பகுதி என்னவென்று சொன்னால், HTS என்று சொல்லக்கூடிய ஹிஸ்பு தஹ்ரீர் அல் சாம், இது இஸ்ரேலின் பக்கம் போய்விடாமல் அதை இந்த ஜெருசலத்தை மீட்கும் பக்கத்தில் கொண்டு வர வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் கனிந்திருக்கிறது. நேற்று HTSும் இஸ்ரேல் வந்து உடனே சிரியாவிலிருந்து வெளியேறியாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இப்போ இஸ்ரேலு நெத்தன்யாகு இஸ்ரேலை திரும்பி பார்த்தான்னா, இஸ்ரேலை கட்டி எழுப்புறதே அவனுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதனால் சிரியாவில் முதல் தாக்குதலிலே அவன் ஓடிவிடலாம், அல்லது அந்த யுத்தத்தை பயன்படுத்தியே உலகத்திலெல்லாம் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஆயுதங்களை வாங்கி யுத்தங்களை நீடித்து கொண்டு பதவியில் இருக்க முயற்சி செய்யலாம். இந்த 42 நாட்களுக்கு உள்ளால அங்கே உள்ள உச்சநீதிமன்றம், இஸ்ரேலில் உள்ள உச்சநீதிமன்றம் அவரை சிறையில் சிறைக்கு தள்ளிவிட்டால் இஸ்ரேல் மீட்கப்பட்டுவிடும் என்று நினைப்போம். அடுத்தது, நெத்தன்யாகுடைய எந்த விருப்பமும் நிறைவேறாதது போல ஈரானுடைய அணு ஆற்றல்களையும் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகவே இனி ஈரான் ஒரு ஆபத்து, ஈரானுடைய பிராக்சிஸ் தான், ஈரானுடைய கிளை அமைப்புகள் தான் நம்மை தாக்கி கொண்டிருந்தன என்ற கூப்பாடுகளை அது நீ போட வேண்டாம், நீ ஒழுங்கா இஸ்ரேலை கவனின்னு நேற்று லாபிட் அவருக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். ஆகவே ஈரானுடைய முயற்சியும் பாலஸ்தீனை, அதாவது ஜெருசலத்தை மீட்கிறோம் என்ற அந்த முயற்சி வெற்றி பெறும்போது பாலஸ்தீனம் தனி நாடாக அமைய எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அந்த முயற்சியை நோக்கி எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.